அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு பெண்களுக்கு மிக பிரயோஜனமான ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு பார்த்தா சமையலறை தான். அந்த சமையலறையில் நம்ம சில மாற்றங்களை கொண்டு வர்றதின் காரணமாகவும் இந்த ஒரு சிறப்பு மிகுந்த சூறாவை ஓதுறதின் காரணமாகவும் நம்முடைய குடும்பத்திற்கே பரக்கத்தை அல்லாஹ் தாலா கொடுப்பான். இன்னும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள நபர்கள் அனைவருக்குமே அல்லாஹ் தாலா நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பான். இன்னும் விசாலமான ரிசுக்கையும் அல்லாஹ் கொடுப்பான். அப்படிப்பட்ட சில விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். சமையலறை என்பது சாதாரணமான இடம் கிடையாது. அந்த இடத்திலிருந்து தான் குடும்பத்திற்கு தேவையான பரக்கத் கிடைக்குது. அந்த இடத்திலிருந்து தான் நம்ம எல்லோருமே உணவை சமைச்சு கொடுக்கக்கூடியவங்களாகவும் சாப்பிடக்கூடியவங்களாகவும் இருக்கும். அப்போ அந்த உணவு என்பது எவ்வளவு மிக முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அந்த உணவில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொடுத்தா மட்டும்தான் நம்ம நல்ல ஆரோக்கியமாக, நல்ல திறமசாலியாக, நல்ல நம்பிக்கைசாலியாக, நல்ல ஈமான்தாரியாக நம்ம இருக்க முடியும். அப்போ நமக்கு எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா சமையலறையில் இருந்து தான் எல்லா விஷயங்களுமே நமக்கு தொடங்குது. அப்போ அந்த சமையலறையை நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மிக முக்கியமான விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக நான் சொல்லி முடிச்சிருவேன். அதாவது முதல்ல அந்த இடத்தை நம்ம ரொம்ப ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். ஆனால் இன்றைக்கு சில மாமினான மக்களுடைய சமையலறையை பார்க்கும்போது அந்த இடத்துலேருந்து சில துர்நாற்றங்கள் வீசக்கூடிய நிலைமை இருக்குது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா முஸ்லீம்கள் அப்படின்னு கேட்டாலே வீடு தரமாட்டோம், அவங்க எப்போதுமே சமையலறையை ஒரு மிக மோசமாக வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்குது. நான் அதை கண்கூடாக நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வீடு கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில எல்லாம் இன்றைக்கு முஸ்லீம்கள் இருக்காங்க. இன்னும் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் வலியுறுத்தப்பட்ட மிக முக்கியமான ஒன்று என்பது சுத்தம். அந்த சுத்தத்தை நம்ம கட்டாயம் சமையலறையில் நம்ம கண்டிப்பாக காமிக்கணும். அந்த இடத்தை நம்ம ரொம்ப ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். சமையலறையினுடைய தரையை மட்டும் நம்ம பெருக்கி நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும் சுத்தம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல பாத்திரங்களை அதிகமாக நீங்கள் சேர்க்காதீங்க. உடனுக்குடன் நீங்கள் கழுவி முடிச்சிருங்க. சுத்தம் இருக்கக்கூடிய இடத்துல தான் உங்களுக்கு பரக்கத்து அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அசுத்தமான பாத்திரங்களோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஷைத்தானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். சைத்தானுடைய தீங்கு அந்த வீட்டில் நடமாட்டம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய குடும்பத்திற்கு அது நிறைய கேடுகளை விளைவிக்கும். நிறைய சண்டை சச்சரவுகள் உருவாகும். அங்கே ஆரோக்கியம் குறைவாக இருக்கும். நிறைய முசீபத்துக்கள் உங்கள் குடும்பத்துக்கு வரும். நிறைய பிரச்சனைகளையும் சோதனைகளையும் நீங்கள் சந்திப்பீங்க. அப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம் நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு கொண்டு போகும்போது அந்த சின்ன பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குடும்பம் பரக்கத்தான ஒரு தூய்மையான ஒரு குடும்பமாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பாத்திரங்களை நீங்கள் சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. எப்போதுமே நீங்கள் பாத்திரங்களை போட்டு வைக்காதீங்க. கைக்கு கைக்கு நீங்கள் கழுவி வச்சுக்கோங்க. முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல கூட்டி பெருக்கி மூலையில் குப்பைகளை வைக்காதீங்க. சமையலறையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கீழே தரை ரொம்ப தூய்மையாக இருக்கணும். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சமைச்சு முடிச்சுட்டு அது ரொம்ப நாள் ஆனாலும் சரி அந்த இடத்துக்கு கீழே எல்லாம் கழுவவே மாட்டாங்க. இன்னும் அடுப்பை கூட நிறைய மக்கள் கழுவுறது கிடையாது. துணியை வச்சு எப்போவாதும் துடைப்பாங்க. அந்த இடம் எப்பவுமே ரொம்ப மோசமாக தான் இருக்கும். தினசரி நம்ம கழுவிட்டே இருந்தாலும் சரி தினசரி அந்த இடம் அசுத்தமாக மாறக்கூடிய ஒரு இடம் தான். அதனால் அந்த இடத்தை நீங்கள் தினமும் கழுவி, அந்த அடுப்பு மேடையை தினமும் கழுவி தூய்மையாக நீங்கள் வச்சுக்கோங்க. குப்பைகளை மூலைகளில் கண்டிப்பாக சேர்க்காதீங்க. மூலையில் யார் வீட்டில் குப்பை இருக்கோ அந்த வீட்டில் வறுமை இருக்கும், கடன் இருக்கும். எனவே இதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அடுத்தது மூன்றாவது விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் எந்த ஒரு பாத்திரத்தையுமே நீங்கள் திறந்து வைக்காதீங்க. அந்த திறந்து வைக்கக்கூடிய இடத்துல தான் ஷைத்தான் இறங்குறானாம். அந்த உணவை நம்ம சாப்பிடும்போது, அந்த பாத்திரத்தில் நம்ம ஏதாவது உணவை போட்டு சாப்பிடும்போது கண்டிப்பாக ஷைத்தான் நம்முடைய உள்ளேயும் ஆதிக்கம் செலுத்துவான். இதனால் நமக்கு ஆரோக்கிய கேடுகள் வரும், நிறைய கோபம் வரும், நிறைய எதிர்மறையான விஷயங்கள் நம்முடைய குடும்பத்தில் நடக்கும். அந்த திறந்து வைக்கப்பட்ட உணவை எல்லாரும் சாப்பிடும்போது எல்லாருடைய மனமுமே அன்பு, பாசம், கருணை, இன்னும் இபாதத் இதிலிருந்தெல்லாம் விலகி ஷைத்தானுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி மாறிடுவாங்க. அவங்களுடைய குணமே ரொம்ப இரக்க குணமாக இருந்தாலும் கூட அவங்களையும் ஷைத்தான் ஆட்டி படைப்பான். அதனால் நீங்கள் பாத்திரங்களை நீங்கள் திறந்து வைக்காதீங்க. இது நபியவர்கள் நமக்கு காட்டி கொடுத்த வழிதான் இப்போ நான் சொல்லிட்டு வர்ற எல்லா விஷயங்களுமே. அதனால் பாத்திரங்களை மூடி வைங்க. இன்னும் சின்ன உணவாக இருந்தாலும் கொஞ்சமாக இருந்தாலும் அதையும் நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. ரொம்ப தூய்மையாக இருங்க. அந்த இடத்தை பார்க்கும்போதே மற்றவங்க பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப நிம்மதியாக தெரியணும். ரொம்ப முகம் சுளிக்கக்கூடிய மாதிரி உங்களுடைய சமையலறை இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. மூன்று விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப தூய்மையாக இருக்கணும். கீழே தரையையும் நீங்கள் குப்பை இல்லாமல் நீங்கள் பெருக்கி வெளியே கொண்டு போய் போட்டுருங்க. அதோட மூன்றாவது விஷயம், எந்த பாத்திரத்தையும் நீங்கள் திறந்து வைக்காதீங்க. நான்காவது விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லா பெண்களுமே நீங்கள் கடைப்பிடிச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களுமே நீங்கிரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன ஒரு குறிப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு பெண்களும் இதை செய்தால் மட்டுமே போதும், குடும்பம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையுமே நீங்கிரும். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் சமையலறை உள்ளே நுழையும் போதே பிஸ்மில்லா சொல்லி உள்ளே போங்க. நீங்கள் அடுப்பை பற்ற வைக்கும் போது, அதுவும் காலை பொழுதுல நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக நீங்கள் அடுப்பை பத்துறீங்க அப்படின்னா நீங்கள் உடனே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லிடுங்க. இன்னும் எந்த ஒரு அடுப்பில் நீங்கள் சமைச்சாலும் எந்த ஒரு பாத்திரத்தை வச்சாலும் நீங்கள் பிஸ்மில்லா சொல்லுங்க. இன்னும் சமையலறையில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலுமே பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் செய்யுங்க. அதில் ஷைத்தானுடைய பங்கு எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதில் பரக்கச் செய்வான். அந்த பிஸ்மில்லா சொல்லப்பட்ட உணவு பரக்கத்தை தான் கொடுக்குமே தவிர உங்களுக்கு எந்த கேடுகளையும் கொடுக்காது. அது மட்டுமல்ல, நம்ம அந்த உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா கேள்வி கணக்கு நமக்கு இருக்காது. அதனால கண்டிப்பாக நீங்கள் இதை ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது என்ன இந்த ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறாங்க, இதனால நம்ம குடும்பத்துக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் எல்லோருமே நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கிடையாது. ஒரே ஒரு நாளாவது நான் சொல்லக்கூடிய முறையில் சமையல் அறையில் போயிட்டு எல்லா விஷயங்களையும் பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் ஆரம்பித்து அந்த உணவு உங்களுடைய கணவருக்கு, உங்களுடைய பெற்றோருக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, நீங்கள் இன்னும் வரக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அதில் ஒரு பேரானந்தம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் பிஸ்மில்லா சொல்லி ஊதியிருக்கோம், கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க, நம்மளுடைய கணவர் ஆரோக்கியமாக இருப்பார், இன்னும் வரக்கூடிய அதாவது விருந்தாளிகள் எல்லாமே சந்தோஷமாக இங்கிருந்து போவாங்க, அவங்களுக்கும் எல்லாம் நிறைய பரக்கத்தை கொடுப்பான் அப்படின்னு நம்மளுடைய மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த அளவு ஒரு நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயம். இதை நான் ரொம்ப நாளாக நான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன். உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். கண்டிப்பாக நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இதுவரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துங்க. இல்லை இனிமே தான் நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்து மற்ற மக்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போது இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ சமையலறையில் எந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நம்முடைய கடன்கள் நீங்கிரும். எந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நமக்கு நிறைய பணம் வரக்கூடிய வழிகள் எல்லாம் பறக்கச் செய்வான். இன்னும் நம்முடைய வருமானம் உயரும், நம்முடைய கணவனுடைய வருமானம் உயரும், இன்னும் சம்பாதிக்கக்கூடிய அத்தனை வழிகளிலும் அல்லாஹ் பறக்கச் செய்வான். இன்னும் பணம் போதாமல் இருக்குது, நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு சூறாவை மட்டும் மக்ரிப் இஷாவுக்கு இடையில நீங்கள் சமையலறையில் உட்கார்ந்துருங்க. கீழே உட்கார முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு சேர் போட்டு சமையல் அறையில் உட்காருங்க. ஏன்னா நீங்கள் அந்த இடத்த சுத்தமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஓதுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் ஏற்படாது. அந்த இடம் அசுத்தமாக இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம ஓதுறதா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நீங்கள் தூய்மையாக வச்சுக்கோங்க. தூய்மையாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த இடத்துல ஓதுறதுக்கு. இங்கே எல்லாமே சரியாக தான் இருக்குது, கண்டிப்பாக நான் ஓதலாம் அப்படிங்கிற ஒரு மனசு சொல்லும். அதனால் அந்த இடத்த தூய்மையாக வச்சுக்கிட்டு இந்த ஒரு சூறாவை நீங்கள் மக்ரிப் இஷாவுக்கு இடையில அந்த இடத்துல ஒரு சேரை போட்டு உட்காந்து நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் வறுமையை விட்டு ஒழிக்கக்கூடிய ஒரு சூறா, பணப்பை அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு சூறா, பணக்காரன் ஆக்கக்கூடிய ஒரு சூறா, செல்வத்தின் ஒரு சூறா அப்படின்னு அழைக்கக்கூடிய சூரா வாக்கியா. இது நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய ஒரு சூறா தான். ஆனால் நம்ம வந்து ஒரு பெட்ரூமில், ஒரு ப்ரேயர் ரூமில் நம்ம ஓதுவோம். ஆனால் இன்றையிலிருந்து நீங்கள் இந்த பதிவு கேட்டதுலேருந்து உங்களுடைய சமையலறையில் ஓதி பாருங்கள். சமையலறை மட்டும்தான் ஒரு குடும்பத்தை நல்ல வழிக்கு கொண்டு போகிற ஒரு இடம். அந்த இடத்தை நீங்கள் எப்படி வச்சுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய குடும்பம் உயருதா அல்லது தாழ்ந்து போகுதா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ண முடியும். இனிமேல் உங்கள் கையில் தான் இருக்குது. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் கவனித்து சூரா வாக்கியாவை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மக்ரிபுக்கும் நீங்கள் சமையலறையில் உட்கார்ந்து ஓதி பாருங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல பரக்கத்தும் ரஹ்மத்தும் பொழியும். நீங்கள் நினைக்கிற மாதிரியான குடும்பமாக உங்கள் குடும்பம் இருக்கும். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அல்லாஹ் தஆலா தெளிப்பான். இதனால் நீங்கள் எல்லாருமே உங்கள் குடும்பத்தோட பேரானந்தத்தோட, அன்போட, பாசத்தோட, காதலோட நீங்கள் இருக்கலாம். இன்னும் அது மட்டும் கிடையாது, உங்களுடைய வருமானத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். நீங்கள் நீண்ட ஆயுளோடு நல்ல ஆரோக்கியத்தோடு நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழலாம். கண்டிப்பாக இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எல்லா பெண்களுமே பார்க்க வேண்டிய ஒரு பதிவு. இதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இன்னும் நிறைய சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன். அதனால தான் நான் இதை பதிவாக நான் போடணும் அப்படின்னு நான் நினச்சேன். கண்டிப்பாக நீங்களும் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு இதற்கு பிறகு உங்களோட லைஃப் எப்படி மாறுது, எப்படி மாறுச்சு, என்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் சந்திச்சிங்க அப்படின்னு நிச்சயம் கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்கள் ஒவ்வொருவருடைய துஆவில் நிச்சயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் அனைவருக்காகவும் நானும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.